போப்பாண்டவர் 10ஆம் பத்திநாதர் அவர் போப்பாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு அந்த திருநிலைப்படுத்தினதுக்கு வந்து அடையாளமாக பொதுவாக ஆயர்னாலும் சரி போப்பாண்டவர்னாலும் ஒரு மோதிரம் அணிவிப்பாங்க, மோதிரம் கொடுப்பாங்க.
ம் ம் ஆமாம் ஃபாதர். எஸ் எஸ் ஃபாதர்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து அவர் திரு அவையை திருமணம் செய்து கொண்டார்.
ஓ.
அதுதான் அதுக்குடைய அடையாளம்.
ம்.
திரு அவையினுடைய மணவாளன் அவர் வந்து, சரிங்களா?
சூப்பர். ம்
அப்போ அவர் அதை காமிச்சு அவங்க அம்மாட்ட காமிச்சு இப்படி பெருமை அப்படி காமிச்சாங்க, மோதிரத்தை பார்த்தியாமா நான் போப்பாண்டவர்.
ம் ம் ம்.
அப்போ அவங்க அம்மா வயசான அம்மா, அவங்க மோதிரத்தை அப்படி காமிச்சு, இது இல்லாட்டி அந்த மோதிரம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
காமிச்சு இல்லைன்னா இந்த மோதிரம் இருக்க
இது வந்ததுனால தான் அந்த மோதிரம் அப்படின்னாங்க.
அந்த மோதிரம்.
ஒரு கீழ திருச்சபை ஆயர் அவர்கள் சொன்ன கருத்து, இன்றைக்கும் ஆசிய நாட்டு பகுதியிலே ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா இவைகளை தவிர ஆசிய நாடுகளினுடைய பகுதிகளிலே தெய்வ பயம், ஒழுக்கம் இவைகள் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறது.
ஒழுக்கம்
ஏனென்றால் இன்றைக்கு இங்கு குடும்பம் இன்னும் உயிரோடு இருக்கிறது.
உயிரோடு இருக்கிறது.
குடும்பம் போச்சுன்னா அம்புட்டும் போச்சு.